ஓம் தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை பூரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் எண்பத்தி இரண்டு. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. ரொம்ப அர்த்தம் பொதிந்த ரொம்ப ஆழமான விஷயமுள்ள ஒரு பாடல் இது. நல்லபடியா விளக்குறதுக்கு அம்பிகை தான் அருள் புரியணும். இந்த பாட்டுல வந்து அபிராமி பட்டர் தன்னுடைய தியான அனுபவத்தை சொல்றார். பொதுவா அம்பிகையை தியானம் பண்ணி நம்ம பழகணும் இல்லையா? எந்த கடவுளை நமக்கு ரொம்ப விருப்பமோ நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை தியானம் பண்ணி நம்ம மனதை பழக்கணும். ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய நம்ம பிரயத்தனப்படணும். நம்ம கோவிலுக்கு போகணும், கோவிலுக்கு முதல்ல கிளம்புறதே பெரிய விஷயமா இருக்கு. யோசிக்காம நிறைய முறை கோவிலுக்கு போகணும். நல்லா நம்மளுக்கு அந்த கோவில் வந்து பரிச்சயமாகணும். அம்பிகையின் திருவுருவம், நம்ம இஷ்ட தெய்வத்தின் திருவுருவம் நல்லா நமக்கு மனசுல எழுதப்படணும். அப்படி நம்ம வெளியில பார்த்து பார்த்து புறக்கண்களால நம்ம எவ்வளவு பார்த்து பழகுறோமோ அந்த அளவுக்கு நம்மளால அகக்கண்ணால நம்ம அதை பார்க்க முடியும். தேஜோமயமா அந்த ரூபம் நம்ம மனசுல வரும். அதுக்குதான் வந்து நிறைய பாடல்கள்லாம் இருக்கு. ஆஹ் தமிழ்லையா இருக்கட்டும், சம்ஸ்கிருதமா இருக்கட்டும், எந்த மொழியில வேணாலும் அம்பிகையின் திருவுருவத்தை தியானம் பண்றதுக்கு ஹேத்துவாக அவளுடைய திருவுருவை வர்ணிக்கும் பாடல்கள் இருக்கு. நம்ம இந்த அபிராமி அந்தாதியில கூட நிறைய அந்த மாதிரியான தியானத்துக்கு ஏற்ற மாதிரியான பாடல்கள் நிறைய பார்த்திருக்கோம். பொதுவா நம்ம ஜபம் பண்ணினோம்னா கூட அதுக்கு முன்னாடி ஜபம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தியான ஸ்லோகம் சொல்லுவோம். அது வந்து அந்த தியான ஸ்லோகம் வந்து எந்த தெய்வத்தை நம்ம ஜபம் பண்றோமோ, எந்த தெய்வத்தோடைய மந்திரத்தை ஜபம் பண்றோமோ அந்த தெய்வத்தை நம்ம மனசுல எழுதுறதுக்காக கொடுக்கப்பட்ட தியான ஸ்லோகம். அது அப்படியே நம்ம பொருள் புதிந்து மனசுல சொன்னோம்னா அந்த தெய்வம் நம்ம மனசுல எழுந்தருளும். அப்புறம் அதையே நம்ம முன்ன முன்ன வச்சுட்டு நம்ம ஜபம் பண்ண ஆரம்பிக்கலாம். பொதுவா நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்கா சாதாரணமா தியானம்ங்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது.
வெளியில நம்ம நிறைய பார்த்து பழகணும். திருவுருவ பார்த்து நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அஹ் சுவாமி படங்களோ ஏதாவது ஒண்ணு நல்லா நம்ம நிறைய முறை நேரம் இருக்கும் போதெல்லாம் பார்த்து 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 நம்ம க- கண்களை மூடி அதை மனசுல வந்து நம்ம நிறைய ரீகலெக்ட் பண்ணணும். இப்ப கண்கள் எப்படி இருந்தது, மூக்கு எப்படி இருந்தது, அவளுடைய அழகான புன்னகை எப்படி இருந்தது, அவளை நிறைய நம்ம யோசிச்சு மனசுல எழுதி இதுக்குன்னு நேரம் கொடுக்கணும். அதுக்கு பொதுவா இந்த ஆஹ் தியான ஸ்லோகங்களோ தியானத்துக்கான பாடல்களோ ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கும் முடியல, நம்ம மனசுல எழுதினோம்னா மனசு கண்ணா பின்னா நல்லா பாயிருது, அங்கேயும் இங்கேயுமா குதிக்கிறது. அடுத்த நிமிஷம் யாராவது ஒருத்தர் வந்து ஹால்ல இப்படி நடந்து போனாலே நம்மளுக்கு தியானம் கலைஞ்சு போயிடுறது. அப்படின்னா என்ன பண்றது? மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இது வந்து நம்மளுடைய பிறப்பே அப்படிதான், பகவான் அப்படிதான் நம்மளை சிருஷ்டி பண்ணியிருக்காரு. இந்த பொறிகள் எல்லாமே வெளிநோக்கு உடையதாதான் இருக்கு. கண்களை வேணா மூடலாமே தவிர காது திறந்துதான் இருக்கு. நம்மளுக்கு நல்லா தெரியும், ஒரு வாசனையோ யாராவது ஒரு மணமா சமைச்சாலோ அந்த மாதிரி மூக்குக்கு நமக்கு அந்த ஸ்மெல் வரும். யாராவது கிராஸ் பண்ணி கொலுசு போட்டுன்னு போனா கூட நம்மளுக்கு மனசுல சல் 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 சல்னு அது எங்கேயோ நம்மளை கொண்டு போயிடும். இதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லா பொறிகளையும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம தியானம் பண்றது இல்ல ஜபம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா நம்ம என்ன பண்ணலாம்னா மனசுக்கு வந்து ஒரு சில ட்ரைனிங் கொடுக்கலாம். அதாவது நம்ம நிறைய நாள் போன ஒரு கோவிலை நம்ம மனசுல வச்சிருந்து இது நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும் இல்லையா, நம்ம போன கோவில்ல இது நம்மளுக்கு அத்துப்படியா தெரியுமோ அந்த கோவிலுக்கு நம்ம மனசுல முதல்ல அம்பாளை ஒரு வட்டத்துக்குள்ளார, ஒரு சத்து விஷயமா வட்டத்துக்குள்ளார ஒரு வட்டத்துக்குள்ளார அந்த மனசை கொண்டு வந்து பழக்கணும். அது கோவிலா இருக்கலாம். இப்ப நானே வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு பக்கத்தெருவுல இருக்கிற கோ- கோவிலுக்கு தினம் போய் பழகி இருக்கேன் அப்படின்னு சொன்னா அந்த கோவிலுக்கு நான் போய் எப்படி நான் என்னுடைய செப்பலை வெளில விடுவேன், எப்படி உள்ள நான் காலை அலம்பிப்பேன், எப்படி உள்ள போவேன், எங்க போய் ஃபர்ஸ்ட் இந்த பிள்ளையார் சந்நிதி பார்ப்பேன், அப்புறம் இந்த இந்த சந்நிதிக்கு போவேன், அப்புறம் அங்க போய் சுத்துவேன், இங்க போய் இந்த அம்பாளை பார்ப்பேன், அப்புறம் துர்கை அம்மனை பார்ப்பேன், ஆஞ்சநேய சுவாமியை பார்ப்பேன், சிவபெருமானை பார்ப்பேன், இதெல்லாம் பார்த்துட்டும் நான் வெளியில வருவேன், வந்து நான் திரும்ப வீட்டுக்கு வர்றது. இந்த மாதிரி நம்ம மனசுல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி நல்ல டைம் டியூரேஷன் இருக்கும். நம்ம பண்ணி பார்த்தோம்னா தெரியும். ஒரு ஒரு இடத்துலயும் நம்ம நின்று அந்த மந்திரங்களை சொல்லி இது ஒரு ட்ரைனிங் மனசுக்கு. போய் நின்று சொல்லு, சிவா சிவபெருமான் சந்நிதி முன்னாடி போய் நின்று சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய அப்படின்னு டுவெல் டைம் சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து ஆஞ்சநேய சந்நிதிக்கு போறேன்னா ஆஞ்சநேய சந்நிதி வந்து ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா அப்படி நானே எவ்வளோ நேரத்துக்கு வேணா இந்த தியானத்தை நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்லயே அம்பாளை எழுந்துள்ள பண்ண முடியும். நம்மளோட இஷ்ட தெய்வத்தை, உங்களுக்கு கிருஷ்ணரா ராமரா யாரும் வாசல்ல வரும் பொழுது வாசல்ல வாழை கும்ப இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ப்ராப்பரா நம்ம அவளை இன்வைட் பண்ணி வீட்டுக்குள்ளார கூட்டின்னு வந்து ஆசனம்லாம் போட்டு அவளுக்கு பாதங்கள்லாம் நம்ம வந்து இது பண்ணி பிரச்சாலனம் பண்ணி அப்புறம் வந்து அந்த தீர்த்தத்தை நம்ம எடுத்துட்டு அப்புறம் நம்மளே நம்ம கையால மாலையெல்லாம் தொடுத்து பலவிதமான பூக்கள் நம்ம கற்பனையில பண்றதுக்கு நம்மளுக்கு இதுவே கிடையாது. எந்த கடைக்கும் போக தேவையில்லை, பைசா செலவு செலவு பண்ண தேவையில்லை, எனர்ஜி வேஸ்ட் கிடையாது. அற்புதமான தியானத்தை நம்ம வீட்டுல இருந்தபடியே பண்ண முடியும். சிவ மானச பூஜாலாம் இருக்கு இல்லையா, எவ்வளோ அழகா இருக்கு ஒண்ணு ஒண்ணு. அந்த மாதிரி நம்ம மனசளவுல இந்த தியானத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் இது பண்ணி பண்ணி பழகினோம், மனசுல இதுல ஒரு ருச்சி ஏற்பட்டு போச்சுன்னா அதுக்கப்புறம் அம்பாளை நம்ம ஆஹ் பாதாதி கேசம் நம்ம மனசுல அப்படியே நம்ம கொண்டு வர்றது ஒன்றும் கஷ்டமா இருக்காது. அது நம்மளால ஓரளவு முயற்சி பண்ணி பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். யாருக்குமே ஈஸி கிடையாது. மகான்கள் கூட எவ்வளவு பாடுறா இதை பத்தி. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சகட சட மூட மட்டி அப்படின்னு யாரு பாடுறான்னு கேட்டா அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடுறார். சரண கமலாலயத்தை, உன்னுடைய திருப்பாதத்தை மனசுல ஒரு அரை அரை நிமிடம் வைக்க முடியலப்பா அப்படின்னு அவர் பாடுறார். நமக்கோசரம் தான் அப்படி பாடி வச்சிருக்கார். ஆனா வந்து அப்பேற்பட்ட மகான்களே அந்த மாதிரி பாடுறா. ஆனா அம்பாள் வந்து தியான கம்யா, தியான தியானம் பண்ணினா ரொம்ப எளிதில் அடையக்கூடியவள் இல்லையா? அதனால நம்ம முயற்சி பண்ணி தியானம் பண்ணணும். முதல்ல திருவுருவத்தை தியானம் பண்ணணும், அம்பாளுடைய ஸ்வரூப தியானம் அதை பண்ணணும். இங்க என்ன சொல்றார், அதான் முதல் ஸ்டேஜா சொல்றார். வந்து இங்க ஆஹ் அபிராமி பட்டர் அம்பாளை சஹசிராரத்துல, அதாவது நம்ம அந்த சக்கரங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த சஹசிரார சக்கரம், அந்த சஹசிராரத்துல அம்பாள் வந்து அங்க ஒரு தௌசண்ட் பெட்டல்டு ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை, அந்த தாமரையில அம்பாள் வீற்றிருக்கிறாள் அப்படின்னு தியானம் பண்றார். பத்மாசனத்துல அம்பாள் வீற்றிருக்கிறாள். பத்மம்னா தாமரை, பத்மாசனம் அதாவது அங்க சஹசிராரத்துல இருக்கக்கூடிய பத்மாசனம். அழியார் கமலத்தில் ஆரணங்கே. அழியார் கமலம்னா அழினா தேனு, வண்டு. இந்த தாமரை மலர்ல நிறைய தேன் இருக்கும். அழிங்கிறது வண்டு, அழியார்னா வண்டுகள் நிறைய மொய்க்கக்கூடிய கமலம். இது வந்து வெளியில வந்து பத்மம், அதுல வந்து அம்பாள் வீற்றிருக்கிறதா நம்ம மனசுல தியானம் பண்றோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இல்லாட்டினா இவங்க அபிராமி பட்டர் வந்து சஹசிராரத்துல அம்பாள், சஹசிராரத்துல இருக்கக்கூடிய ஆயிரம் இதழ் தாமரையில அம்பாள் வீற்றிருக்கிறாள் அப்படின்னு அவர் தியானம் பண்றதா உரையாசிரியர்கள் எழுதுகிறார்கள். அழியார் கமலத்தில் ஆரணங்கே. ஆரணங்கேனா அணங்குனா பெண், ஆரணங்கேனா பொறிகளுக்கு எட்டாதவள், இந்திரிய அகோச்சரம், பொறிகளுக்கு அப்பாற்பட்ட தேவியே ஆரணங்கே.
திருநாவுக்கரசர் ரொம்ப அழகா ஒரு பதிகம் பாடியிருக்கார் திருவாரூர்ல தியாகராஜ சுவாமியை பார்த்து. தியாகராஜ சுவாமி வந்து எப்பேற்பட்ட பகவான். அவர் சொல்றார் வந்து, கைலாயத்துல உனக்கு வந்து அங்க விண்ணுலகத்துல உனக்கு வந்து எப்பேற்பட்ட ஐராவதம்ங்கிற யானை இருக்கு, ஆனா நீ அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து ஒரு சாதா எருமைய வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க, வாகனமா வச்சுட்டு. அதுக்கப்புறம் உனக்கு அங்க தேவலோகத்துக்கே நீ வந்து அதிபதி, ஆனா இங்க வந்து திருவாரூர்ல வந்து எங்களுக்காக இங்க வந்து திருவாரூர்ல நீ வீற்றிருக்கப்பா, உன்னை என்ன பண்ணணும், உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ள கிழியில் உருவெழுதி. ரொம்ப அழகா டிஸ்கிரைப் பண்ற தியானம்ங்கிற ப்ராசஸ். உயிராவணம் இருந்து நம்மளுடைய உயிர் சக்தி அந்த பிராணத்தை வந்து நல்லா சீராக்கி நல்லா தியானம் பண்ணி, உற்று நோக்கினா நல்லா தியானம் பண்ணி பிராணாயாமம் பிரீதிங்ல ஃபோக்கஸ் பண்ணாதான் மெடிடேஷன் ஒர்க் ஆகும் இல்லையா? நம்ம பார்த்துருப்போம் அஷ்டாங்க யோகத்துல கூட அதானே சொல்றார் பதஞ்சலி ரிஷி, யம ஆசன யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார, அப்புறம்தான் வந்து தாரணா தியான சமாதி சொல்றார். ஸோ அதனால முதல்ல மூச்சு பயிற்சி, மூச்சு உயிர் அந்த பிராண சக்தியை நல்லா நிலை நிறுத்தி நான் உற்று நோக்கி நல்லா தியானம் பண்ணி உள்ள கிழியில் உருவெழுதி அப்படி மனசுல எழுதி வைக்கிறார். பகவானுடைய திருவுருவை எழுதி வைக்கணும் அப்படின்னு பாடுறார். இப்ப இங்கேயும் அதே மாதிரி அழியார் கமலத்தில் ஆரணங்கி அப்படின்னா முதல் நிலை தியானம், அதாவது ஸ்வரூப தியானம், அம்பாளுடைய திருவுருவ தியானத்தை சொல்றார். அதுக்கப்புறம் அப்படி தியானம் பண்ணிட்டே இருக்காரா. அப்ப வந்து என்ன ஆகுது, இந்திரியங்கள்லாம் இருக்கு, ஆஹ் அந்த கரணத்துல மனசுல அம்பாளனுடைய திருவுருவத்தை தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே வந்து தேஜோமய ஸ்வரூபமா தெரியுற அம்பாள். மனசுல நம்ம உற்று நோக்கும் போது, நம்ம வெளியில பார்க்கும்போது நம்ம விளக்கொளியில பாக்குறோம் இல்லையா, நிறைய தீபாராதனை பார்த்து பார்த்து பழகி இருக்கோம் இல்லையா. அதனால கண்ணை மூடினா அம்பாளுடைய திருவுருவம் தோணும் போது நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு பாக்குற மாதிரி இருக்காது, தேஜோமய ரூபமா இருக்கும், ரொம்ப ஒளி பொருந்தியதா இருக்கும். அதாவது லலிதா சஹஸ்ரநாமத்திலயும் வருது இல்லையா, மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா, இந்த இந்த அவளுடைய சிவந்த மேனியிலிருந்து வரக்கூடிய ஒளி வந்து இந்த அந்த அண்டங்களை எல்லாம் மூழ்கச் செய்கிறதுங்கிறா. அப்படி இருக்கக்கூடிய அம்பாளுடைய தேஜஸ் அது அப்படியே மனசுல இருக்கு. அப்புறம் அந்த தேஜஸ் என்ன பண்றது, இந்த ஒளி அப்படியே விரிவடையுது. விரிவடைஞ்சு எங்க பார்த்தாலும் ஒளி மயம். இப்ப என்னன்னா வெறும் அந்த கரணம் மட்டும்தான் இருக்கு, சுத்தி முத்தி என்ன நடக்கிறதுன்னு ஒண்ணும் தெரியல. இந்திரியங்கள்லாம் ஆஃப், காதுல என்ன பக்கத்துல யார் என்ன பாடினாலும் என்ன பண்ணினாலும் ஒன்னும் தெரியல. நல்ல ஆழ்ந்த தியானம். ரெண்டாவது ஸ்டேஜ் சொல்றார் என்னன்னா அகண்டாகார விருத்தி தியானம். அதாவது அகண்டாகார விருத்தினா எங்க பார்த்தாலும் அம்பாளை தவிர வேற ஒண்ணும் இல்லை. அம்பாளுடைய அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அந்த தேஜோமய ரூபம் வந்து அப்படியே விரிவடைஞ்சு கொண்டே போறது. எப்படி குளத்துல வந்து வெள்ளம் வந்தோடனே கரையை உடைச்சிண்டு போகுமோ அந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு.
அகிலாண்டமும் நின் ஒளியாக, எங்க பார்த்தாலும் ஒளி வெள்ளம், ஆனந்த ஸ்வரூபம். ஆனா அந்த கரணம் இன்னும் இருக்கு, தியானம் பண்ணிட்டு இருக்காருன்னு இன்னும் தெரியாது. அதாவது இந்த எப்படி நம்ம சாப்பிட்டா வயிறு முட்டை சாப்பிட்டா வயிற்றுல ஒரு பம்ப் வரும் இல்லையா, வயிறு எக்ஸ்பேண்ட் ஆகும் சொல்றா. ஸ்டொமக் is an elastic பேக்ங்கிறா. எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிறு அது தாங்கிக்கும், எலாஸ்டிக்கா போகும், ரொம்ப வழியாதுங்கிறா. அந்த மாதிரி இந்த மனசுல என்ன ஆகுது, அம்பாளுடைய திருவுருவம் எக்ஸ்பேண்ட் ஆகி அந்த கரணமும் எக்ஸ்பேண்ட் ஆகுது, எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. ஒளி வெள்ளம் எங்க பார்த்தாலும் அம்பாளுடைய திருவுருவம் அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. சிவந்த ஒளி எங்க பார்த்தாலும் இருக்கு. மனசெல்லாம் ரொம்ப போயிட்டு இருக்கு. சுத்தி முத்தி என்ன நடக்கிறதுன்னு ஒன்னும் தெரியல, அந்த கரணம் மாத்திரம் இருக்கு. அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதொறும். எங்க பார்த்தாலும் அவளுடைய ஒளியா, அப்படி ஒளியாக நின்ற தேஜோமயமான ஒளிர் திருமேனி. அம்பாளுக்கு இப்போ ஒளிர் திருமேனி அப்படியே ஒளிர்கின்றது, அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போறா. மனசும் அந்த கரணமும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. உள்ளுதோறும் அப்படின்னு அதை தியானம் பண்ணிட்டே இருக்க இருக்க என்ன ஆகுறது, களியாகி என்ன ஆகுது, ரொம்ப ஆனந்த கூத்தாடுறது அந்த கரணம். அப்புறம் ஒரு விஷயமும் இல்லை அதுல வந்து அந்த கரண பேதங்கள், சித்தம், அகங்காரம், ஆஹ் அந்த மாதிரி புத்தி, அந்த மாதிரி எந்த பேதங்களும் இல்லாம அந்த கரணம் எல்லாம் ரொம்பி போய் என்ன ஆகுறது, விம்மி கரை புரண்டு ஆனந்த வெள்ளத்துல மூழ்கிறது. அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு அப்படின்னா அந்த கரணம் எல்லாம் ரொம்ப ஆனந்தமா இருக்கு. வேற ஆனந்தத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை, மூழ்கி போயாச்சு. இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா எதுவுமே இல்லை, அந்த கரணமும் மூழ்கி போயிடுறது. அதான் விம்மி கரை புரண்டு, மனசுல அப்படியே ஆனந்தம் கரை புரண்டு ஓடுறது. பிரம்மானந்த ஸ்வரூபமா, பிரம்மானந்தம்னா அதான் ஆத்மானந்தம், பிரம்மானந்தம் சொல்றது. இந்த தியானத்துல வரக்கூடிய இன்பம் ஒண்ணுமே தெரியல. இப்ப அந்த கரணமும் இல்லை, திரிபுட்டியே இல்லை. அதாவது தியானிப்பவன், தியானிக்கப்படும் பொருள், தியானம் செய்கிறேங்கிற எண்ணம் எதுவுமே இல்லை, அந்த கரணமும் இல்லை. ஒரே ஒளி வெள்ளம் எங்க பார்த்தாலும் அதுல அந்த கரணமும் கரைஞ்சு போயிடுது. தியான தியாத்ரு தியேய ரூபா மூணுமாவும் அவதானே இருக்கா வந்து. ஆனா ஒரே ஒளி வெள்ளமாக அம்பாளோட ஒன்றிணைஞ்சு போயிடுறோம், அந்த கரணமும் இல்லை. அப்படி போய் ஒரே வெளி, ஆனந்த வெளி, கரை புரண்டு அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விழின். எங்க பார்த்தாலும் வெளி, வெட்ட வெளி, தேஜோமய ரூபமான ஒளி, வேற ஒண்ணுமே தெரியல.
ஆனந்தமா இருக்கு, ஆனந்த ஆனந்தமா ஆனந்தத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு கூட தெரியல, எந்த விதமான மனசே இல்ல, அந்த கரணமே இல்ல. எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு மனம் மனம்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா, நான் ஆனந்தமா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு மனம்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா, அதெல்லாம் இல்ல. எல்லாம் போய் கரை புரண்டு வெளியாய் விடு, எங்க பார்த்தாலும் ஒரே ஆனந்த பெருவெளி. இப்படி இருக்கார். இந்த எக்ஸ்பீரியன்ஸை நிர்விகல்ப சமாதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த கரணமும் ஓய்ந்த நிலை. அதாவது இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, இப்ப நம்ம டே டைம்ல நம்ம ஆஹ் ஜாகிரத அவஸ்தால இருக்கோம், ஜாகிரத அவஸ்தால இருக்கோம், எல்லா காரியங்கள்லாம் பண்றோம். இதை ஒரு மாதிரி ஈக்குவல் டு நம்ம ஸ்வரூப தியானம், அம்பாளுடைய ஸ்வரூபத்தை தியானம் பண்றது நம்ம நினைச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதுல ஆழ்ந்து அகண்டாகார விருத்தியா போகும்போது இந்திரியங்கள்லாம் ஓய்ந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த கரணம் மட்டும்தான் இருக்கு. ரெண்டாவது ஸ்டேஜ் சொன்னேன், வேர் இந்த அம்பாளுடைய ஸ்வரூபம் வந்து அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அகிலாண்ட கோ அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனி அப்படின்னு சொன்னாலே அது இரண்டாவது ஸ்டேஜ். பார்த்தா அது எங்க பார்த்தாலும் அம்பாளுடைய தேஜோமய ரூபம் மட்டும்தான் தெரியறது, அந்த கரணம் மட்டும் இருக்கு, இந்திரியங்கள்லாம் அங்க வேலை செய்யுது. அதை வந்து that is equal to கனவு நிலையில நம்ம புரிஞ்சுக்கலாம். கனவு நிலையில இந்திரியங்கள்லாம் ஓஞ்சு போயிருக்கு, மனம் மட்டும்தான் இருக்கு. ஆனா அந்த மனசுக்கு என்ன சக்தின்னு கேட்டா, எல்லா இந்திரியங்களையும், அதாவது என்ன என்ன எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு வந்து காலமோ இடமோ எதுவுமே வந்து வரையறையே இல்லாம இருக்கும் மனசு. அந்த கரணம் என்ன பண்ணுவோம், கனவுல நம்ம அஞ்சு நாள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது எல்லாத்தையும் ரெண்டே நிமிஷத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்கும். திரும்ப அப்படியே ஒரு ரீகலெக்ஷன் போடும். இல்ல நம்ம போயே இருக்க மாட்டோம், ஒரு நொடி பொழுதுல கைலாசத்துக்கு போக முடியும், ஒரு நொடி பொழுதுல சார்தாம் போக முடியும். ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆயிருக்கும், நாலு இடத்துக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு காலம் இடம் எந்த வரையறையும் இல்லாம எங்க பார்த்தாலும் as it wants as expand பண்ணிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அந்த கரணத்துக்கு இருக்கும். அதை இந்த ரெண்டாவது நிலை தியானத்துக்கு, அகண்டாகார விருத்தி தியானத்துக்கு எடுத்துக்கலாம். மூணாவது நிர்கல்ப சமா சமாதி அப்படிங்கிறது வந்து சுஷுப்தி அவஸ்தா. ஆழ்ந்த உறக்கத்துல மனமும் அடங்கி போயிடும். எப்ப நம்ம சொல்லுவோம், நல்லா நான் வந்து தூ நல்லா தூங்கினேன்ப்பா நேற்று நைட்டு ஒண்ணுமே தெரியல, படுத்தேன் எழுந்தேன் அவ்வளவுதான், அஞ்சு மணிக்கு தான் முழிப்பு வந்தது, அதுக்கு நடுவுல இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரியல, கனவே இல்லை, பயங்கர ஆழ்ந்த உறக்க தியா ஆழ்ந்த உறக்க நிலை, அதுதான் சுஷுப்தி அவ அவஸ்தான்னு சொல்லுவோம். அந்த இடத்துல அந்த கரணமும் ஓஞ்சு போயிடுறது. அதே மாதிரிதான் இந்த தியானத்துடைய நிர்விகல்ப சமாதி நிலை, கடைசி நிலை வந்து அந்த கரணமும் ஓய்ந்து போய் ஒண்ணுமே இல்லாம கரைஞ்சு காணாம போயிடுறோம். வெறும் ஆனந்த அவஸ்தை, வேற ஒண்ணுமே கிடையாது, பிரம்மானந்த அவஸ்தை.
பகவானோட ஒன்றிணைஞ்சு போயிடுறோம், வேற ஒண்ணுமே நம்ம வந்து அதுல வந்து கரைஞ்சு போயிடுறோம். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சர்வசாதாரணமா அந்த நிர்விகல்ப சமாதி நிலைக்கு போயிடுவாராம். சும்மா ஒரு பறவை பறந்து ஒரு வெள்ளை கொக்கு பறக்கிறத பார்த்தா அவருக்கு நிர்விகல்ப சமாதி வந்துடும். இங்கேயும் அந்த மாதிரி அபிராமி பட்டர் என்ன பாடுறார், எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. அம்மா எல்லாம் பல காலம் கஷ்டப்பட்டு மெடிடேஷன் கிளாஸுக்கு போய் அதை பண்ணி இதை பண்ணி ஆகார நியமம் பண்ணி எல்லாம் பண்ணி யோகா பிராக்டிஸ்லாம் பண்ணி இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறா நிர்விகல்ப சமாதி வரணும்னு. நீயும் ஒண்ணுமே இல்லாம எனக்கு போய் நீ ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லி கொடுத்துட்டியேமா. விறகு அப்படின்னு சொன்னா உபாயம், உன்னை உன் உன்னுடைய தேஜோமய ரூபத்துல என்னை தொலைஞ்சு போய் நான் அந்த கரணமே இல்லாம இந்திரியங்களே இல்லாம நானுங்கிற ஒரு ஃபீலிங்கே இல்லாம தியானம் பண்ணிட்டு இருக்கேங்கிற எண்ணம் கூட இல்லாம என்னை அப்படியே கரைச்சி என்னை ஆனந்த அனுபவத்தை கொடுத்தியே நீனு, உபாயத்தை கொடுத்தியே எனக்கு. விறகுன்னா உபாயம் எனக்கு சொல்லி கொடுத்தியேம்மா நீனு, அதை நான் எப்படி மறப்பேன், அந்த கருணையை நான் எப்படி மறப்பேன், நீ எப்படி சொல்லி கொடுத்த நீ எனக்கு, எங்கனே மறப்பேன். கிரேட்ஃபுல்லா அவ்வளவு ஒரு நன்றி உணர்வோட அம்பாள் கிட்ட அவர் சொல்றாரு வந்து, நான் மறப்பேனாமா, நீ எனக்கு எவ்வளவு பிளஸ் பண்ணியிருக்க, நிர்விகல்ப சமாதிங்கிறது சாதாரணமா ஏற்படுமா, எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்க, என்னை வந்து திருவுருவ தியானம் பண்ண வச்ச, அப்புறம் அங்கேருந்து உன்னுடைய ஒளி வெள்ளமான அப்படியே உன்னுடைய திருவுருவத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி எங்க பார்த்தாலும் உன்னுடைய ஒளி வெள்ளத்தில் அகிலாண்டமும் உன்னுடைய ஒளி வெள்ளத்தில் உன்னுடைய திருமேனியை நான் பார்த்தேன், ஒளி ஒளி ஒளிர்கின்ற திருமேனியை பார்த்தேன். அதை தியானம் பண்ண பண்ண அப்புறமா என்னுடைய அந்த கரணம் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா அதுவும் கரைஞ்சு காணாம போய் எனக்கு அந்த கரணமும் நான் என்ன பண்ணினேன்னு கூட எனக்கு தெரியல. எவ்வளவு காலம் அந்த மாதிரி அந்த ஸ்டேட்ல இருந்தேன், நிர்விகல்ப சமாதியில இருந்தேன். என்னுடைய அந்த கரணங்களும் பொறிகளும் எங்க இருக்கோ என்ன பண்றோம் எதுவுமே தெரியாம அப்படியே ஆனந்த வெள்ளத்துல மூழ்கி இருந்தேன். நம்ம இந்த நிலையை நிறைய மகான்கள் கிட்ட பார்க்கலாம். இந்த நிர்விகல்ப சமாதி நிலையில அவங்க இருக்கிறத சதாசிவ பிரம்மேந்திராள் நிறைய பேர்கிட்ட நம்ம இந்த நம்ம படிச்சிருப்போம். வந்து நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருதோ இல்லையோ, அதை ஓரளவு நம்மளால இந்த ஜாகிரத அவஸ்தா, ஸ்வப்னாவஸ்தா அண்ட் சுஷுப்தி அவஸ்தா வச்சுட்டு, அதாவது விழிப்பு நிலை, கனவு நிலை, உற உற ஆழ்ந்த உறக்க நிலை, இதை வச்சுட்டு கொஞ்சம் ஈக்குவேட் பண்ணி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அட்லீஸ்ட் நம்மளால ஓரளவு நம்மளால தியானத்துக்கு பிரயத்தனம் பண்ண முடியும். அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தா நிர்விகல்ப சமாதியா சமாதிக்கான எக்ஸ்பீரியன்ஸும் வரக்கூடிய எல்லா பாக்கியமும் நமக்கும் கிடைக்கும். இது இன்னும் ஒரே ஒரு முறை சொல்றேன். அழியார் கம கமலத்தில் ஆரணங்கே, அதாவது வண்டுகள் மொய்க்கின்ற கமலம், அதில் அம்பாள் பத்மாசனத்தில் வீற்றிருக்கிறாள். எப்படிப்பட்டவள் அவள்? ஆரணங்கு, அதாவது பொறிகளுக்கு அப்பாற்பட்டவளாக இருக்கிறாள். இது முதல் நிலை ஸ்வரூப தியானம். அதுக்கப்புறம் அப்படியே அம்பாள் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கா. அம்பாளுடைய திருவுருவம், திருமேனி, அதுல இருந்து வரக்கூடிய ஒளி அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகுது. அகிலாண்டமும் எங்க பார்த்தாலும் அவளுடைய ஒளியாக நின்ற ஒளிர்கின்ற திருமேனியை உள்ளுதோறும் தியானம் பண்ணிட்டே இருக்கு. தியானம் பண்ண அடுத்த ஸ்டெப், களியாகி அந்த கரணங்கள் விம்மி.
ரொம்ப ஆனந்த கூத்தாடி என்னுடைய மனசெல்லாம் பேதமெல்லாம் போய், அதாவது புத்தி இருக்கு, மனசு இருக்கு, மெமரி இருக்கு, அதெல்லாம் எதுவுமே இல்லாம அந்த கரணம்லாம் விம்மி கரை புரண்டு அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி ஆனந்த கூத்தாடி கரை புரண்டு, கரை காணாத இது இடம் காலம் எதுவும் தெரியல, அந்த கரணம்னா கரைஞ்சு போயிடுச்சு. நான் இருக்கேங்கிறதே எனக்கு தெரியல. ஆழ்ந்த உறக்க நிலையில எழுந்ததுக்கு அப்புறம் தான் நான் நன்றாக உறங்கினேன் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி என்னுடைய அந்த கரணம் இல்லாம போய், இந்திரியங்கள் இல்லாம போய் நான் அந்த ஆழ்ந்த அனுபவத்தில் பிரம்மானந்தத்தில் ஆனந்த ஆத்மானந்தத்தில் அப்படியே எங்க பார்த்தாலும் வெளி, ஆனந்த வெளி, அதுல கரைஞ்சு போயிருக்கேன். அது இப்படி பண்ணேனே எனக்கு தெரியாது. அது வந்து ரொம்ப உயர்ந்த நிலை தியானமாகிய நிர்விகல்ப சமாதி. வெளியாய்விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. இந்த மாதிரி எனக்கு உபாயம் சொல்லி கொடுத்தியமா உனக்கு தியானம் பண்றதுக்கு, நான் எப்படி மறப்பேன், எங்கனே மறப்பேன் நின் விறகி, நீ சொல்லி கொடுத்த உபாயத்தை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப கோடானு கோடி நமஸ்காரங்கள் அப்படின்னு பாடுறார் அபிராமி பட்டர். இன்னும் ஒரு முறை பாராயணம் பண்ணலாம். அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.